பிக் பாஸ்ல இன்னைக்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. வழக்கம் போல இன்னைக்கு ப்ரோமோலையும் செம்மையா வந்து பார்த்தீங்கன்னா Diwakar வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு, ஃபைட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து இந்த பிக் பாஸ்க்குள்ள என்ட்ரி கொடுத்ததுல இருந்து என்னை பார்க்காதான் வந்து சைலண்ட் பீப்புள் நினைச்சிட்டு இருக்கீங்க, விடமாட்டேன் அப்படிங்கிறாப்புல பிக் பாஸ் ஹவுஸ்ல இருக்க எல்லாத்துக்கிட்டையும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவர் பண்ணாத பிரச்சனையே கிடையாது, அவர் பண்ணாத பிரச்சனை பண்ணாத ஆளே கிடையாது. பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ள எல்லாரோடையும் வம்படியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சண்டையை போட்டு வெளியில போனா உள்ளுக்கு வர புது கண்டஸ்டன்ட் 24 4 பேர் வராங்க பாத்தீங்களா, மொத்தமா இவரோட சேர்த்து 24. அப்ப இவரை கழிச்சிட்டா 23 பேத்துக்கிட்டையும் இவர் பிரச்சனை பண்ணாம பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்து வெளியே போக மாட்டாராட்டுக்கு. நேத்து வந்து பாத்துட்டீங்கன்னா சபரி, எஃப்ஜே, அதுக்கப்புறம் வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம வினோத் அவர்கள் காலையிலே பிரச்சனையா பண்ணிட்டாரு. அப்புறம் பிரவீன், இவங்க எல்லாருமே இருந்தாங்களா, அப்புறம் கனி, இவங்க எல்லாரோட சேர்ந்து ஒரு பெரிய பிரச்சனையா போட்டாரு. நேற்று ஒரு 4 பேரோட பிரச்சனை, அது தாறுமாறா போட்டார். ஒத்தாலும் 4 பேர், மொத்தாலும் ஒரு சைடு இருக்காங்க, ஒத்தாலும் தனியா நின்று பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு அவர் பாட்டு கம்முன்னு தான் இருந்தாரு. இவர் வினோத்துக்கும் அவங்களுக்கு உண்டான அந்த பிரச்சனையிலே முடிஞ்சிருக்கும். வாண்டடா வினோத் பண்றப்ப நம்ம இவரு யாரு பிரவீன் அவர்கள் வந்து என்ட்ரி கொடுத்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்துகிட்டு அவர் ரீல்ஸ் பண்றதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நடிச்சு கட்டி மோக் பண்ணிட்டு இருக்கும்போது இவருக்கு கடுப்பாயிருச்சு. இது கேட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு பேர்த்தோட முடிய வேண்டிய அந்த பிரச்சனையை வந்து கனி வந்து நீங்க ரீல்ஸ் பண்ணும்போது இந்த ஷர்ட்லாம் கழட்டிட்டு பண்ணாதீங்க, நீங்க போட்டு பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு நீ வந்து எனக்கு அநாகரிகமா தெரியுது அப்படின்னு அவங்க சொல்லும்போது இவர் வந்து நீ வந்து எஃப்ஜே வந்து கட்டி பிடிக்கிறல்ல, அதுவும் வந்து எனக்கு அநாகரிகமா தான் தெரியுது, அதை பண்ணாதீங்க, எனக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு இவர் சொல்ல அது பெரிய லெவல்ல வெடிச்சு எஃப்ஜே ஒரு சைடு தள்ளிக்கிட்டு தாண்டிட்டு வராரு, இந்த சைடு சபரி தாண்டுறாரு, அப்புறம் பிரவீன் 4-5 பேர் சேர்ந்துக்கிட்டாங்க. ஒத்தாளு பார்வதி வந்து சரி ஒரு மனுஷனை போட்டு எல்லாருமே அடிச்சுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு பார்வதி வந்து கொஞ்சம் மாதிரி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி விட்டு கிளம்பி அந்த இடத்துல வந்து போயிட்டாங்களா. இன்னைக்கு வந்து பார்த்துட்டுனா ஒரு டாஸ்க் மாதிரி வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த லேபிள்லாம் வந்து போன சீசன்லாம் ஒட்டுவாங்க. ஸோ இந்த நபர் யாரு, இந்த நபர் யாரு, இவங்களோட உண்மை முகம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. பச்சோந்தி யாரு, அதுக்கப்புறம் யார் நடிக்கிறா, யார் வந்து பார்த்தோன்னா ஏமாத்துறா, ஒருத்தர் முகத்துக்கு பின்னாடி யார் ஒருத்தர் இருக்கா அப்படிங்கிறதுல ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து ஸ்டிக்கர் மாதிரி அந்த லேபிள் மாதிரி வந்திருக்கு. அதை வந்து படிக்கிறாங்க. யார் யாருன்னா வினோத்தும் நம்ம வந்து Ramya ஜோவும். ஏற்கனவே வினோத்துக்கும் நம்மளுக்குமே ஆகாது, 2 வாரமாவே அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. Ramya Vinod அவர்கள் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன படிச்சிருக்காங்க அப்படின்னா, யாரு 24 நேரமும் தூங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாப்புல வந்து சொல்றாங்க. அப்போ வந்து Ramya ஜோ வந்து பார்வதியும் அந்த Diwakar ஐயும் சொல்றாங்க. இது வந்து என்ன நியாயம்னு தெரியல. 24 நேரமும் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கிறது இவங்க 2 பேரும். Ramya ஜோலாம் எப்பயோ ஒரு சைடு தான் தெரியுறாங்க, ஆள் இருக்கிறதே தெரியல. அப்படி இருக்கும்போது Diwakar சும்மா இருப்பாரா? நான் வந்து 24 நேரமும் தூங்குறேன்னா நீ தான் 24 நேரம் தூங்கிட்டு இருக்க, இருக்கிறதே தெரியல அப்படிங்கும்போது நீ என்ன சொல்ற? அதாவது அந்த லேபிளுக்கு தகுந்தாப்புல ஒருத்தரை சொல்லணும் அப்படிங்கும்போது நான் வந்து சொன்னேன் அப்படின்னு இவங்க சொல்ல, நீ எப்படி சொல்லலாம், அப்ப நீ தூங்கலையா அப்படின்னு Ramya வை சொன்னதையும் Ramya வுக்கு கோவம் வந்துருச்சு. 2 பேரும் வந்து இங்க பார்த்தீங்கன்னா பிரச்சனையை பண்ணிக்கிறாங்க. இந்த பிரச்சனை வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல அது தராதரம், உன்னோட தராதரம் என்னன்னு தெரியுது அப்படின்னு இந்த வார்த்தையை வந்து Diwakar வந்து அடிக்கடி யூஸ் பண்றாரு. யாருக்கிட்ட பிரச்சனை பண்ணாலும் சரி, பிரவீனா இருக்கட்டும், அதுக்கப்புறம் எஃப்ஜேவா இருக்கட்டும், சபரி, கனி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே முட்டிக்கிட்டு இருக்க வினோத், பார்வதி எல்லாத்துக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா தராதரத்தை வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்காரு. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா தராதரத்தை வந்து நம்ம Diwakar அவர்கள் யூஸ் பண்ணும்போது தான் நீ என்ன தராதரத்தை பற்றி யூஸ் பண்ணுற அப்படின்னு நடிப்பறக்கன் சபரி அவர்கள் எந்திரிச்சு வந்துட்டார். வந்து எப்படி பேசலாம்னா நீ குறிப்பிசம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு Diwakar அவர்கள் சபரி கிட்ட பிரச்சனை பண்ண, நான் என் தங்கச்சிக்காக பேசுறேன், தங்கச்சிக்காக நீ பேசக்கூடாதப்பா, இது கேமு, நீ என்ன குரூப்பா சேர்ந்துக்கிட்டு குருப்பிசம் பண்ணிட்டு தங்கச்சிக்காக பேசுறியா அப்படிங்கும்போது, ஆமா நான் தங்கச்சிக்காக பேசுறேன் அப்படின்னா குருப்பிசமா எடுத்துக்கிட்டா எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சபரி அவர்கள் ஒரு சைடு தாண்டிக்கிட்டு வந்தாரு. இன்னைக்கான பிரச்சனை இப்படிதான் போகும் போல தெரியுது. இப்ப 2-3 பேர்த்தோட முட்டிக்கிச்சா இன்னும் ஃபுல்லா வந்து யார் யாரெல்லாம் மோத போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நேத்துக்கான டாஸ்க் வந்து செம்மையா இருந்துச்சு. யாரு அப்படின்னா இவரு ஆடினதும் யாரு ஃபர்ஸ்ட் சிங்கிளா மோதிக்கிட்டாங்க வினோத் அவர்களும் துஷார் அவர்களும். ஸோ அந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபைட் ஹீட்னு போய் ஒரு கட்டத்தில் வந்து முடிஞ்சுது. அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. மற்றபடி மீதி 2-2 பேர் அப்புறம் 3-3 பேர் ஆடினாலும் ஓரளவுக்கு சுவாரஸ்யமாக இருந்துச்சு அந்த தொப்பி டாஸ்க்கு. அது வந்து பிக் பாஸ் ஹவுஸில் உள்ளவங்க வெற்றி பெற்று ஒரு 1000 இது வாங்கிட்டாங்க. ஸோ 1000 பாயிண்ட் வாங்கி அதுக்கு தகுந்தையான ஃபுட் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்ன டாஸ்க் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் ஆரம்பமே வந்து அமர்க்களமாக ஆரம்பமாக இருக்கு.